பசும் வசுபுத்திரலாபம் திடசம்வத்சரம் தீர்க்கமாயுகு. அபிதுகுஜாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வர சுவாமி பிரசாதேன பலஸ்ரஸ்து. சதமானம் பவதி சதா யః புருஷ சயேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரிய பிரதிதிஷ்டதி. தனம் தானியம் பசும் வசுபுத்திரலாபம் திடசம்வத்சரம் தீர்க்கமாயுகு.
ராஜன் பாபு அவர்களே, பாஸ் இன்டர்நேஷ்னல் டைரக்டர் AS Venkatesh அவர்களே, சிவகுமார் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் சங்கீதா மேடம் அவர்களுக்கும் என்னுடைய மாவட்டம் 32 34 சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களுடன் பணியாற்றுவதற்காக 32 34 ரொட்டேரியன்கள் தயாராக இருக்கிறார்கள். உங்களுக்கு தேவையான எல்லா விதமான அசிஸ்டன்ஸும் எல்லா விதமான ஹெல்ப்பும் எங்களால் தர முடியும். All the best you Sivakumar and thank you.
அடுத்ததாக PDG ISAK Nassar அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மேடையில் அமர்ந்திருக்கிற ரோட்டரி நண்பர்களுக்கும் அரங்கத்தில் இருக்கிற ரோட்டரி நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொட்டேரியன் டி சிவகுமார் அவர்கள் நீண்ட காலம் பொறுத்து இந்த ஆளுநர் பதவிக்கு வந்திருக்கிறார்கள் என்று இங்கே வந்தவங்களாம் சொன்னாங்க. ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த ஆளுநர் பதவியை அலங்கரிக்க எல்லா தகுதியும் படைத்த சிவகுமார் அவர்கள் பொறுத்திருந்து இன்றைக்கு இந்த வருடத்தில் எந்த போட்டியுமின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு ஆளுநர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதை பொறுத்துத்தான் அந்த ரோட்டரி மாவட்டம் இருக்கும் என்ற முறையில் சிவகுமார் அவர்கள் மிகவும் பண்பட்ட ஒரு சீனியர் ரொட்டேரியன். இந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா பதவிகளையும் அலங்கரித்து எல்லா பதவிகளுக்கும் பெருமை சேர்த்தவர். அவர் ஆளுநராக மிக சிறப்பாக இந்த மாவட்டத்தை வழிநடத்துவார், வழிநடத்த வேண்டும் என்று வாழ்த்தி அவருக்கும் அவருடைய துணைவியார் சங்கீதாவுக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மாவட்டம் 32 33 சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக மாண்புமிகு வேலூர் மேயர் திருமதி சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Rotarian Club of Vellore Accord மற்றும் Council of Governor District 3231 புதிதாக பதவியேற்க இருக்கும் டாக்டர் சிவகுமார் மற்றும் சங்கீதா சிவகுமார் அவர்களும் மற்றும் முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக இருக்க ராஜன் அவர்களையும் மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டு இருக்கும் ஐயா அபிராமி ஐயா அவர்களையும் மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் நம் Vellore Institute of Technology Vice President அவர்களே மற்றும் past Rotarian International District Chairman அவர்களே மற்றும் இறுதியாக வரவேற்புரை நல்கியிருக்கும் ஸ்ரீனிவாசன் அவர்களே, வாசுதேவன் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே மற்றும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கும் ரொட்டேரியன்ஸ் மற்றும் இங்கு நிகழ்ச்சி கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறந்த ஒரு கல்வியாளராக வலம் வருபவர் நம் சிவகுமார் சார். எத்தனையோ நிறுவனங்களை நடத்தி முடிக்கலாம், ஆனால் ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்துவது சாதாரணமான ஒரு செயல் அல்ல. நம் வேலூரின் அடையாளமாக விவிஎன் பள்ளி தாளராக இருந்து சிறப்புமிக்க இந்த கவர்னர் பதவிக்கு பொறுப்பேற்கிருக்கும் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேம். அடுத்ததாக வேலூர் எம்எல்ஏ திரு பி. கார்த்திகேயன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி தெரிவிக்கிற கூட்டத்தினுடைய ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜன் பாபு அவர்களை, 27, 28 கவர்னராக பொறுப்பேற்றுக்கின்ற ஏற்பாடு செய்து நன்றி கூட்டமே இப்படி இருக்குதுன்னா பதவி கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுங்க. சிவகுமார் நன்றிக்கே இப்படி ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தொழிலதிபர் கவர்னராக பொறுப்பேற்ற சிவகுமார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்து வரகு தந்திருக்கின்ற நம்முடைய அபிராமி ராமநாதன் அண்ணன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்க தந்திருக்கின்ற வெங்கடேசன் அவர்களை, நம்முடைய விஐடியினுடைய துணைவேந்தர் செல்வன் சார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் எல்லாரையும் வர நம்முடைய சீனிவாசன் அவர்களை, நம்முடைய வாசுதேவன் அவர்களை, எனக்கு முன்னால் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற வேலூர் மாநகராட்சியின் மேயர் மாண்புமிகு சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களை மற்றும் முன்னாள் ஆளுநர்களை, லோட்டரி சங்கத்தின் தலைவர்களை, செயலாளர்களை, அத்தனை பேரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் முறையில் முதற்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய சிவகுமாரை பற்றி முன்னாள் ஆளுநர்களாம் எடுத்து சொன்னார்கள், சிறப்பாக பேசினார்கள். அவர் எல்லாருக்குமே விட்டு குத்து விட்டு குத்தே வகைனா எனக்கும் தெரியும். இந்த நிகழ்ச்சி ஒரு ஒரு ஆட்டம் கவர்னர் நிகழ்ச்சி நடக்கும்போதெல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு எல்லாரும் என்ன இதெல்லாம் பாண்டியனும் சொல்லுவார், பழனி சொல்லுவார், நம்முடைய சுரேஷ் சொல்லுவார், நம்முடைய ஸ்ரீதர் சொல்லுவாங்க, இப்படி நடந்தது, இப்படி போச்சு, இப்படி வந்துச்சு, அவர் விட்டு கொடுத்துட்டாரு, நாங்கள் வந்துட்டோன்னுவாங்க. அதுதான் வந்தவங்க அத்தனை பேரும் சொன்னாங்க அவரை பற்றி பெருமையாக. ஏன்னா பெரிய இடத்து குடும்பம், அதனால் விட்டு குத்தே பழக்கம், அதனால் அவர் விட்டு குத்தே வந்து இன்றைக்கி தானாக 13, 14, 27, 28க்கு தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு சொன்னால் அவங்க அந்த மாதிரி குடும்பம் புட்டு கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு செய்து தொழிலாளிகளுக்கு செய்வது, அது மாதிரி கல்வித்துறையில் அவங்க பெரியப்பா தொடங்கி வைத்து போனது இன்றளவு கட்டி காப்பாற்றி கொண்டு இருக்கிறார்கள். எல்லா துறையும் உயர வேண்டும்னு பாடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கி பார்த்துட்டு சொன்னால் எல்லா லாட்டரி கவர்னர்களும் வந்து வாழ்த்தும் போது எல்லாம் எனக்கு விட்டு கொடுத்தாரு, உனக்கு விட்டு கொடுத்தாரு, அது மாதிரி எல்லாரும் பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலும் சிவகுமார் சிச்சினேங்கிறாருன்னு தான் சொல்கிறாங்க. அவர் எல்லாரிடத்துலையும் பழகுவது அந்த நிலையில் தான். அதனால தான் இப்போ அண்ணன் அபிராமி ராமநாதன் அண்ணன் வந்திருக்கிறார் என்று நாங்கள்லாம் வேலூர்லேருந்து வந்திருக்கோம். இப்போ செல்வம் சாரே தான் காட்பாடிலேருந்து வந்திருக்கிறார். என்னை தான் இங்கே டிஹெச் பங்களா எதிர்க்க நான் ஹோட்டலேருந்து சென்னையிலேருந்து 3 மணிக்கே வந்துட்டேன் இந்த ஃபங்க்ஷனுக்காக. 5 மணிக்கு மேலே என்று சொன்னார். நான் சென்னை போயிட்டு வந்து 3 மணிக்கே வந்துவிட்டு இருந்தேன். 5 மணிக்குன்னு சொல்லிட்டு நம்முடைய முரளிக்கிட்ட கேட்டேன், எப்போ கேளு கேளு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஃபோன் பண்ணி சொல்கிறான், கூப்பிட்டோன்னே போகலான்னு சொன்னான். அப்படி அண்ணன் அபிராமி ராமநாதனும் வந்திருக்கிறார். செல்வம் சாருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதை விட்டு கரெக்டாக எங்களுக்கு முன்ன வந்து இருக்கிறாங்கன்னா அவர் மேலே நம்முடைய சிவகுமார் மேலே வைத்திருக்கின்ற அன்பின் காரணத்தால், அவர் செய்கின்ற சேவையின் காரணத்தால் எத்தனையோ சேவை இருக்கிறது. இங்கே வந்திருக்கிற அத்தனை சங்கத்துக்காரங்க நான் சொல்வது, நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சி இந்த லோட்டரி சங்க கிளப்பில் கலந்து கொள்வது, நாங்கள்லாம் அரசியலில் சேவை பண்ணுறோம், நீங்கள் லோட்டரியில் சேவை பண்ணுறீங்க. நாங்கன்னா இப்போ கூட செல்வம் சார் கேட்டார், மாநகராட்சி எப்படி நடக்குது, கமிஷனர் எப்படி வேலை பண்ணுறாங்கன்னெல்லாம் கேட்டார். நான் மேயராக பொறுப்பேற்ற காலத்தில் எது மக்கள் சொல்கிறாரோ இன்றைக்கி சொன்னார்கள், நாளைக்கு செய்து விடும். இப்போ கமிஷனர்லாம் வந்து 1 லட்ச ரூபா 5 லட்ச ரூபான்னு மேலே வந்து கேட்டேன். சிஎம் கிட்ட அனுமதி வாங்கி அவங்க ஜீவோ போட்டு அமிச்சதுக்கப்புறம் தான் டெண்டர் சப்ஜெக்ட் வச்சு டெண்டர் வைக்கிறாங்க. அதான் இப்போ செல்வம் சார்கிட்ட சொன்னேன். ஆனால் இந்த லாட்டரி கிளப்புகளை பொறுத்தவரை இன்றைக்கி யாராவது ஏழை எளிய மக்கள் கேட்டால் 8 பேர் 10 பேர் சேர்ந்து உடனே நாளைக்கு கொடுத்துருவாங்க ஒரு மேடை போட்டு. அந்த நிலையில் ஒரு பொறுப்பேற்று செயல்படுகிறது தான் இந்த லாட்டரி சங்கத்தில் நம்முடைய சிவகுமார் 27 28க்கு பணியாற்ற வருகை தந்து நன்றி கூட்டமே இவ்வளோ பெருசாக நான் கேட்டிருந்தேன் நம்முடைய சீனிவாசன்கிட்ட, ஏம்பா நன்றி எப்படிங்குதுன்னா பொறுப்பேற்றுக்கும் போது எப்படி இருக்கும்னு கேட்டேன். இந்த இடம் பத்தாது மாதிரி தனியாக பந்தல் போட்டு மேடை போட்டு அப்படி தான் செய்யணும் வெளியே. அப்போ தான் நல்லா ஆயிரக்கணக்கான பேர் உக்காந்து, இல்லாட்டி அவர் ஸ்கூலில் கிருஷ்ணசாமி ஸ்கூலில் செய்யணும். அப்படி தான் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் விழா பண்ணுவீங்கள, அந்த மாதிரி விழா பண்ணால் தான் இந்த மொத்த மக்களையும் கூப்பிட்டு செய்ய முடியும். அவரை வாழ்த்ததுக்கு எல்லா பேருங்களும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரும் வந்தார், இங்கே இருக்கிற அபிராமியும் வந்திருக்கிறார், செல்வமும் வந்திருக்கிறார். செல்வம் இருந்தால் தானே எல்லாம் செய்ய முடியும். அதனால் செல்வம் வந்திருக்கிறார். நான் வணங்குகின்ற கருமாரியும் அவருக்கு துணையாக இருந்து நல்ல நிலையில் 27 28 சிறப்பாக வரும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.